ஐயா நான் விளையாண்டுக்கிறேன். அப்படியே திருப்பி
ஒரே ஸ்டெப் தான் தெரியுமா? ஏ அராம்
அப்போ
ஈ சொல்லு. சாப்பிட போறோம், எல்லாரும் வாங்க. யாகம் பண்றது
புத்து உள்ள இருக்கா?
ம் போலாம் வா. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, இது பண்றா.
அது எங்க எதிர் கோயில் தான்
எட்டு திசை கட்டி ஆண்டு வந்தானே தாயே.
A few moments later.
One hour later.
எங்க வந்திருக்கோம்?
கைலாசநாதர் கோயில்.
கைலாச நகர் கோயில்.
கைலாச நகர் இல்லடா, கைலாசநாதர்.
வாய் உளற உனக்கு. காலைல நடக்குதுங்க பாரு. பூ எடுத்துக்கினியா? பாருங்க, இவன் தான் நம்ம நண்பன், கூமாப்பட்டியிலேருந்து வந்திருக்கான்.
அதுவும் காஞ்சிபுரத்துல தான் இருக்குது.
அப்படியே சுற்றினே அப்படியே கேராய் மயக்கம் போயிட்டு வந்துடும் போல இருக்கு.
அது எதுவும்
ஏய், நிறைய வெள்ளைக்காரங்களாம் வந்திருக்காங்கடா.
என்ன ஊருன்னு தெரியல கரெக்டா.
சொல்லடா.
தெரியுது.
பாருங்க, டிஃபிகல்ட்டாச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு கோவில்.
இது காஞ்சிபுரத்துல இருக்குது. இதெல்லாம் போலாமா?
உள்ள போனா தானே மாட்டிப்பாங்க உள்ள போனா.
உள்ள போக கூடாது. உள்ள போனா மாட்டிப்போம்.
முருகர், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பெரிய சிவன்.
செம பெருசா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
பாத்தீங்களா இருக்காரு. கைய பாருங்க.
கை சாப்பிட்றாரு. அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, தெரியும்னு நினைக்கிறேன்.
இவர் வந்து டீ குடிச்சாரு.
டீ டீ குச்சின் டே. இவர் இவர் வந்து உட்காந்துன்னு இருக்காரு. கீர்த்தி வாசம் பாருங்க, எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து இருக்காங்கன்னு. அதை ஒரு ஃப்ரெண்டு வீடியோ எடுக்குது.
போர்
நம்ம போவோம். நிறைய போர் நடந்தது.
நடந்தது.
சொல்லு.
அதனால எல்லாம் வந்து இதோ இங்க பாருங்க, போர் நடந்ததால
நிறைய போர்லாம் நடந்திருக்கீங்க. உள்ள மாட்டியிருக்காங்க, சிக்கியிருக்காங்க.
போரால
ஜெயில்.
இருக்கு பார்க்கறதுக்கே திகிலா இருக்கு.
அங்க பாருங்க, போர் நடந்ததால அங்க வந்து கத்திலாம் பட்டு எப்படி உடஞ்சிருக்கு பாருங்க.
காத்து வர பாருங்க, கத்தி இது போர் நடந்ததால தான். எல்லாம் பாருங்க, செம சூப்பராக இருக்கு சுற்றி.
அங்க பாருங்க, போர்ல மாட்டு இருக்காங்க.
இது கைலாசநாதர் கோவில், ரொம்ப பழங்காலத்து கோவில்.
அங்கெல்லாம் நடக்கூடாதா டேய்.
அங்கே பாருங்க, நிறைய ஒயிட்காரங்களாம் இருக்காங்க. பாருங்க, நிறைய எழுதியிருக்காங்க, தெரியும்னு நினைக்கிறேன்.
கல்வெட்டுகளில்
நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இது எழுதியிருக்காங்க.
ராஜசிம்ம
பாருங்க, நந்தி தேவர்.
இவர் வந்து ஒரு காளை உருவத்தில் இருப்பார். அதே நேரத்தில் சிவனுடைய அன்பான வாகனமும் கூட. அதன் ஒரு முறை நந்தி தேவர் வந்து தவம் இருக்கும்போது சிவபெருமான் அவ- அவரோட தவத்தில் மகிழ்ந்து இவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கினார்.
சூப்பர்.
அதனால இவர் பேர் நந்தீஸ்வரர்னு பேர்.
ஓகே.
இவர் வந்து சிவபெருமானுக்கு எதிர வந்து இப்படி இப்படி உட்கார்ந்துருப்பாரு காவலுக்காக.
காவலுக்காக நின்று
சிவபெருமான் எங்கே இருக்காரு?
சிவபெருமான் இவருக்கு
நேர் ஆப்போசிட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், பாறைலாம் சூப்பராக கட்டியிருக்காங்க. இப்போ நாங்கள் காஞ்சிபுரத்தில் தான் இருக்கோம்.
இது வந்து போரால இடிஞ்சு. யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சொல் என்ன பண்ணுங்க?
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
ஆ கூப்பிட்றாங்க, சரி போ.
மிஸ் காசுலாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆ, எவ்வளோ அந்த உலோகத்தால பண்ணியிருப்பாங்க.
நிறைய ஆ சி பாருங்க, ட்ரை இதான் வேன். எங்கள் வேனு பார்த்துக்கோங்க,
என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும் இங்க?
பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. வா ஏறலாம்.
ஒரு போட்டோ எடுக்கலாம். இப்போ வந்து வைகுண்ட பெருமாள் கோயில் கிளம்புறோம்.
இது வச்சுக்கிறீங்களா?
நாங்க வச்சுக்கோங்க பிஜிய.
நாங்கள்
கூடயே சாப்பிட்றோம். அது கீர்த்தி
இப்போ நம்ம வந்து குர்குரே சாப்பிட்றோம்.
இது சொல்கிறேன் ஏதாவது
உலகளந்த பெருமாள் கோயில்,
உலக
வைகுண்ட பெருமாள் கோயில்.
அதே சொல்லு.
சாக்கோ.
நள்ளிரவு விடிய மாட்டோம் கெஞ்சிரனே.
The next day.
படுத்தா பதினோரு மணி வரைக்கும் வாயை பேன்னு வச்சு தூங்குறத பாரு.